அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி ஒரு அசத்தலான விலாகோட தான் வந்திருக்கிறேன். ஸ்பெஷலான 10வது நோம்புக்கான சஹார் மற்றும் இஃப்தாரோட விலாக் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இது வந்து ரம்ஜானில் ரோசா விற்கிறவங்க, ரம்ஜான் கொண்டாடுறவங்க மட்டும் கிடையாது, எல்லா கிச்சன் குயின்ஸும் வீட்டில் செஞ்சு அவங்க ஃபேமிலியை அசத்தலாம். ஸோ அப்பேற்பட்ட ரெசிபியோட தான் வந்திருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்க போது. ப்ளீஸ் வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கால் தான் இந்த வீடியோ நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப்பு. ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட்டு என்னோடய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் வந்து நான் முக்கியமான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். ஸோ சமைக்கிறதுக்கு அது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் மசாலா மிக்ஸ் பண்ணி சிக்கனில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி. ஸோ என்னென்ன மசாலா அப்படின்னு சொல்லி நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். ஸோ இதை தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இஞ்சி பூண்டு மட்டும் நான் கலக்கல. ஸோ இப்போ போட்டு கலக்கி வச்சுட்டேன். ஸோ எடுத்து வச்சு 2 மணி நேரம், நான் ஒரு நாள் நைட்டு முன்னாடி கூட நீங்கள் அந்த மாதிரி மசாலா போட்டு வச்சிடலாம், செம்மையாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நான் பிரியாணிக்காக கலர் கலர் பிரியாணி ஹஸ்பண்ட் சொன்னார் இல்லையா, அவர் பேர் தான் அவர் தான் பேர் வச்சுருக்கிறது. ஸோ அதுக்கான வந்து அரிசி நான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஆக்சுவலி இது வந்து டிக்கா பிரியாணி, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதை பார்த்தே அந்த கலர் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? ஸோ அரிசி பிரியாணி அரிசி நல்ல பிரியாணி அரிசியாக பார்த்து எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நான் ஊற வச்சுட்டேன். புதினா தான் எல்லாம் நாசமாக போச்சு இல்லையா, சரி போய் கடையிலேருந்து வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லி புதினாவோட வந்து ஒரு தயிர் பேக்கெட்டும் வாங்கின்னு வந்துட்டேன். ஏன்னா இருந்த தயிர் வந்து நான் சிக்கனில் மிக்ஸ் பண்ணுறப்போ போட்டுட்டேன். பிரியாணிக்கும் தேவையில்லை, அதனால் வாங்கின்னு வந்துட்டேன். தக்காளி அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ வெங்காயம் அப்படின்னு போட்டுட்டு ஒரு ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி போட்டுடுங்க. நான் வந்து சின்ன சைஸாக இருக்கிறதால ஒரு 8 தக்காளி ஒரு 8 வெங்காயம் அந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். ஸோ இது வந்து கரெக்டான அளவு இருக்கும். ஸோ மசாலா கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த பிரியாணிக்கு நல்லா இருக்கும். அண்ட் புதினாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்ச புதினா வந்து எடுத்து போட்டுட்டேன், அதுலேருந்து எடுத்தேன். ஸோ கெட்டு போன புதினாலேருந்து வேணாம், எதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுற டேஸ்ட்டே வேறு இல்லையா, அதனால் வந்து மறுபடியும் புதினா வாங்கின்னு வந்து ஸோ அதுலேருந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுலேயும் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஸோ புதினாலையும் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. ஒருவேளை நம்ம வாஷ் பண்ணுறப்போ மிஸ் ஆகிற அந்த மண் எல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறப்போ அது க்ளீனாக வந்துடும். அண்ட் இதுவும் ஒரு சின்ன குறிப்பு, ரோஸா வைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி பாட்டில் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ரோஸா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போல கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டே இருங்க. நார்மலாக வந்து லேடிஸ் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த ரத்த சோகை இருக்குது, உடம்புல ரத்தம் இல்லைன்றப்போ இந்த மாதிரி நீங்கள் தண்ணி குடிங்க. ஸோ டாக்டர் எனக்கு சொன்னதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் வந்து ஃப்ரை பண்ண வச்சிடலாம். ஸோ அது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகுறப்போ நம்ம இதை கட்டிங் வேலை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ டைமிங் வந்து நம்ம சேவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஐடியா பண்ணால் தான் முடியும். இல்லைன்னா நான் மொத்த வெங்காயம் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சிக்கன் நான் ஃப்ரை பண்ண விட்டேன்னா என்ன ஆகும்னா, ஸோ இந்த பக்கம் சிக்கன் ஃப்ரை ஆகுற வரைக்கும் நான் சும்மா தான் நின்றுட்டு இருக்கணும், ஓகேவா? வேறு வேலை வந்து என்ன, அரிசி ஊற போட்டாச்சு, சிக்கன் மசாலா பூசியாச்சு, எல்லாம் வேலையாக மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டவ் வேலை தான் என்னோடய வேலை வந்து நான் நிறைய டக்கு டக்குன்னு பண்ணிட்டேன். ஸோ சிக்கனும் வந்து நம்ம இங்கே ஃப்ரை பண்ண விட்டுட்டோம்னா அந்த பாட்டுக்கு அது ஃப்ரை ஆயின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து எந்த மாதிரி ஃப்ரை இருக்கணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணணும் எல்லாம் கிடையாது. நல்லா நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு ஃப்ரை பண்ணுறேன். ஏன்னா அது நல்லா வேகணுன்றது நமக்கு தேவையில்லை. ஸோ மேலே நல்லா ஒரு கலர் வரணும், நல்லா அது முறுமுறுப்பாக நல்லா அந்த பிளாக் கலரில் ஆகிடும் பாருங்கள், ஸ்மோக்கி அந்த மாதிரி ஆனால் போதும். ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நான் திருப்பி திருப்பி நான் ஃப்ரை பண்ணுறேன். ஸோ கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் விட்டுட்டு இதுக்கே வந்து டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் பாதி சிக்கன் போட்டுட்டேன், கிட்டத்தட்ட 1/4 கிலோ. ஸோ போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அப்பா செம்ம காரம். இது கொஞ்சம் சின்ன வெங்காயமாக இருக்கிறதால நார்மலாக வந்து வெங்காயம்னாலே வந்து காரம் தான். ஆனால் வெங்காயம் கட் பண்ணுறப்போ வந்து ஒரு ஈரமான துணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண் எரியாது அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை விட நான் 4வது விலாகில் இதை சொல்கிறேன், ஆனால் நான் செய்யவே மாட்டேன்றேன். செஞ்சால் தானே கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி நான் சொல்ல முடியும். ஸோ புதினா அது வந்து தயவு செஞ்சு யாருமே அதை ஃபாலோ பண்ணாதீங்க, ஓகேவா? நான் வந்து அது நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னை பார்த்து யாராவது செஞ்சு அது நல்லா இல்லைன்னா என்ன தான் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. ஸோ எதுக்கு அந்த மாதிரி? அதை விட முக்கியமான விஷயம், நம்ம அவசரத்துக்கு அதெல்லாம் வைப்போம். ஸோ அதெல்லாம் கெட்டு போச்சுன்னா பொருளும் வேஸ்ட்டு, காசும் வேஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து நான் எதுவாக இருந்தாலும் ஃபேக்டாக சொல்லிவிடுவேன், ஓகேவா? என்னை நீங்கள் நம்பி வந்து நான் சொல்கிற டிப்ஸ் யூஸ் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இதில் இருக்கிற மசாலா எல்லாம் எண்ணெயில் இருக்குல்லையே, சிக்கன் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இருக்கிற மசாலா எல்லாம் வந்து நான் எடுத்துடுறேன், எடுத்து விசிறடிச்சிடுறேன், ஓகேவா? அது எரிஞ்சிடுச்சு ஆக்சுவலி, ஏன்னா நான் ஹை ஃப்ளேமில் வச்சதால். ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் சிக்கனையும் வந்து நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக வரட்டும், எவ்வளோ கலர்ஃபுல்லாக. அண்ட் இந்த மசாலா வந்து வேஸ்ட் ஆகாது. நான் வந்து தண்ணி ஊற்றி அலசி வச்சுப்பேன். அலசினா அதாவது தண்ணி ஊற்றி வச்சுப்பேன், பிரியாணி செய்கிறப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஸோ சிக்கன் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உள்ளே கொஞ்சம் வேகலை, பட் மேலே நல்லா முறு முறுன்னு இருக்குது. நம்ம வந்து சமைக்கிறப்போ வந்து அது நல்லா சாஃப்ட் ஆக்கணும், அதுதான் நம்ம வேலை. அண்ட் எனக்கு வந்து பிளட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக நீ குடிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த மாதிரி 750 ml பாட்டில் அது கையில் வச்சுக்கிட்டே சுற்றுவேன். ஸோ லேடிஸ் நீங்களும் வந்து இப்போது சம்மர் வேறு, கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணுங்கள், தண்ணி நிறைய குடிங்க. அந்த பிளட் கம்மியாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே வந்து சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன அவ்வளோ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி, இது வந்து நார்மலாக நம்ம பிரியாணிக்கு எப்படி போடணும், தண்ணி போட்டு உப்பு போட்டு நம்ம வச்சிடுவோம். ஆனால் இது அப்படி பண்ணக்கூடாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. அண்ட் மிச்சமான எண்ணெய் மொத்தமே பார்த்திங்கன்னா நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பாத்திரம் மொத்தம் நாஸ்தி ஆகிடுச்சு. ஸோ நான்ஸ்டிக்கில் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் நான்ஸ்டிக் வந்து நம்ம வந்து வீடு காலி பண்ணுறோம் அப்படின்றதால ரம்ஜானுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணோம். அண்ட் எல்லா திங்ஸும் எடுத்து என் ஹஸ்பண்ட் ஏரம் கட்டிகிட்டு இருக்கிறாரு, இந்த பேனு கடாய் எல்லாம். ஸோ இருக்கிறத வச்சே ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அண்ட் நான் இது வடிகட்டினேன் இல்லையா, அந்த எண்ணெய் வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வந்து பிரியாணிக்கு ஊற்றிக்கிட்டேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருந்துச்சு, ஸோ கொஞ்சம் சேர்த்துட்டு பிரியாணியில் ஸ்டார் பூ, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துறேன். அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கட்டும். ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நீட்டு வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஸோ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும், அந்த அளவுக்கு வதங்கணும். ஸோ அது வதங்குறதுக்கு பெஸ்ட்டான ஐடியா வந்து வெங்காயம் உப்பு போடுறது தான்.
உப்பு, தக்காளி இருக்கட்டும், வெங்காயம் இருக்கட்டும், சீக்கிரமாக வதங்கணுன்னா கண்டிப்பாக உப்பு சேர்த்து விட்டுடுங்க. அண்ட் இதில் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துடுறேன். அண்ட் பட்டை, பெரிய ஏலக்காய், சின்ன ஏலக்காய், லவங்கம் அண்ட் இதெல்லாம் சேர்த்துட்றேன். ரெண்டு பட்டை சேர்த்துருக்குறேன். அண்ட் உப்பையும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் கொஞ்சம் மூடி வச்சிடுறேன். அது நல்லா கொதிக்கட்டும். அந்த ஒலை கொதிக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் சேர்க்கணும் அதில். அதுக்குள்ளே வந்து வெங்காயம் நல்லா இங்கே இது ஆச்சு, அதாவது நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு, ஸோ பாதிக்கு பாதி கம்மியான மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க போன விலாகில், நான் மேலே எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். அதனால அந்த ஃப்ரெஷ்னஸ் மாறவே இல்லை. கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சு இந்த இஞ்சி பூண்டு அரைச்சி. இப்போவே அரைச்ச மாதிரி இருக்குது. அப்படியே கம கம கமன்னு வாசனை. ஸோ இஞ்சி பூண்டு நல்லா ஒரு 3 டீஸ்பூன் போட்டு வதக்கிட்டு அதோட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு காரம் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள், இது வந்து வெறும் சாதாரண மிளகாய்த்தூள், ஓகேவா? குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது. ஸோ போட்டுட்டு தக்காளியும் சேர்த்துட்டேன். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மி ஜாஸ்தி நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ நல்லா தக்காளி இந்த மாதிரி ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நான் மசாலா சிக்கன் இருந்துச்சு இல்லையா, அதில் எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டேன். தனியா பொடி வந்து அரை டீஸ்பூன்னு, மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், சீரக பொடி அரை டீஸ்பூன், இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டேன். முக்கியமான மசாலா இது கரம் மசாலா, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ கரம் மசாலா காணவே காணோம் எங்கடா அப்படின்னு சொல்லி, சரி பாட்டில் வச்சு ஞாபகம் வந்துச்சு. ஸோ புதுசாகவே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பேக்கெட் எடுத்துகிட்டு வந்து அதையும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். என்னடா இது பிரியாணியில் தனியா சீரகம் இதெல்லாம் போடுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் பிரியாணி. இது சாப்பிட்றவங்க போதும்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் ஒரு ஃபேமஸான பிரியாணியாக இருக்குது இது. ஸோ நான் தண்ணி பார்த்துருப்பீங்க, நான் கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை இது வரைக்கும். ஸோ இப்போ வந்து புதினா சேர்த்துட்டு ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு தயிரும் சேர்த்துடுறேன். தயிர் சேர்க்குறப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுடுங்க. தண்ணி இதில் சேர்க்கவே கூடாது. நார்மலான பிரியாணினா நம்ம தண்ணி நிறைய சேர்ப்போம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆகட்டும். ஸோ இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
வலைக்கும் சலாம். சரி, நல்லா குடிச்சிங்க. ஒன்று எடுத்து, ஒன்று எடுத்து, ஒன்று தான் ஆகணும் இன்னும். சரியா? நல்லா இருக்கு டேஸ்ட். நல்லா சாப்பிடுங்க. ஓகே, ஓகே, அது 3 நிமிஷம். நல்லா இருக்கா உண்மையாவே? சின்ன உங்களுக்கு வேணுமா? இது ஃப்ரை போட்டுட்டுமா குழம்புல? வேணுமா? கொஞ்சம் ஆமா.
ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுட்டு சிக்கன் சேர்த்துட்டோம். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃப்ரை பீஸ் எடுத்து சாப்பிட்டாரு. நல்லா இருக்குன்னு மண்டை ஆட்டினார் இல்லை, ஆனால் இப்போ இன்னும் வேணுமானா வேணான்னு சொல்லிட்டாரு. நல்லா இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவார், ஓகேவா? அவரோட அந்த ஒரு பழக்கம், சாப்பாட்டில் மட்டும் காம்ப்ரமைஸே கிடையாது. நல்லா இல்லைன்னா அவர் அடித்து கேட்டாலும் நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டார் அந்த மாதிரி. அதனால தான் நான் அவரை வச்சு கேட்குறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம இது போட்டுட்டோம். போட்டுட்டு ஒரு அரை லெமன் வந்து சிக்கன் மேலேயே நான் சேர்த்துட்டேன். ஸோ சிக்கன் போட்ட உடனே வந்து அரை லெமனும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டேன். பிழிஞ்சு விட்டுட்டு ஸோ நான் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஸோ இப்போ நல்லா அது கொதிக்கட்டும். அண்ட் இப்போ அந்த நம்ம பிழிஞ்சோம் இல்லையா, அந்த அரை லெமன் அப்படியே வந்து நான் இந்த ஓலை கொதிக்குது இல்லையா, அதில் போட்டுட்டேன். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லான பிரியாணி இது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம கீழெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அதே கையில் எப்படி நம்ம அரிசி எடுக்குது, ஸோ கையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நான் அரிசி வந்து போட்டுட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இது லெமன், ஏலக்காய் இதெல்லாம் புதினாலாம் போட்டோம் இல்லையா, அது எல்லாமே எடுத்துட்டோம். புதினா வேணால் இருந்துட்டு போட்டோம், ஆனால் அந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ மொத்தம் வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அரிசி வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா கொதி வரணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அதில் கொஞ்சம் கலரும் சேர்க்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இங்கே பாருங்கள், நல்லா திக்காகுது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும், அது தண்ணி மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ கறி வந்து நல்லா சாஃப்ட் ஆகுறதுக்காக தான். ஸோ இதுலேருந்து பிரியாணி இலை அதையும் நான் இதுலேருந்து எடுத்துடுறேன். ஆனால் அதுவாக வந்து மாட்டுதுன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு. ஸோ ஸ்டார் பூ அதுவும் வந்துச்சு, அதையும் தூக்கி போட்டுட்டேன். ஸோ பட்டை லவங்கம் அது ஆஸ் யூஷுவல் பிரியாணியில் இருக்க தானே செய்து இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி பொழிச்சி போன்னு விட்டுட்டேன். ஸோ இந்த சைடு அரிசி போட்டு உப்பை ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு குழம்புலையும் செக் பண்ணிவிட்டு குழம்புல வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும் பிரியாணியில் எப்போவுமே உப்பு. ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த லெமன் வந்து இந்த மாதிரி மிச்சமாச்சுன்னா இந்த மாதிரி வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் மூடி நீங்கள் வச்சிங்கன்னா கம்பல்சரி ஒரு 2-3 நாளைக்கு வந்து நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே, ஓகேவா. அதுக்குள்ளே தயிர் பச்சடியும் நான் பண்ணிட்டேன். ஸோ பிரியாணிக்கு தயிர் பச்சடி இல்லைன்னா நமக்கு இறங்கவே இறங்காது. இது முக்கியமான ஒரு வேலை. ஸோ ஒரு red colour, red food colour, green food colour, அதோட வந்து எல்லோ ஃபுட் கலர் எடுத்தேன். ஆனால் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண பேக்கெட் ஒன்று இருக்குது. ஸோ எதுக்கு நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுவே இருந்துச்சு இல்லையா, அதையே நான் போட்டுட்டேன். ஸோ 3 கிளாஸில் வந்து தனித்தனியாக வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எல்லாத்துலேயும் சேர்த்துக்கிறேன், ஓகேவா. ஸோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப வேணாம், ஒரு கரண்டி ஒரு கரண்டி அளவுக்கு நான் சேர்த்து வச்சுருக்கேன். இந்த சைடு கொதி வருது. ஸோ நான் இப்போ சொன்னேன் இல்லை இதில் கலர் போடணுன்னு, இல்லை ஆக்சுவலி இப்போ போட தேவையில்லை. ஸோ அரிசி வந்து 95% வேகுனா போதும், ஓகே. அதாவது 95% வேகணும். நீங்கள் வேகாமல் அப்படியெல்லாம் அப்படியே எடுக்க வேணாம். முடிஞ்சிச்சுன்னா 98% கூட வேக வச்சுருங்க. ஏன்னா நம்மக்கிட்ட குழம்பு அதிகமெல்லாம் கிடையாது. ஸோ அதிகமாக இருந்துச்சுன்னா தம் ஆகிறதுக்கு நீங்கள் ஆஃப் பாயில் பண்ணியிருந்தீங்கன்னா அரிசி கரெக்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு அப்படி ஆகாது, ஓகேவா. நல்லா வேக வச்சிடணும் அரிசி நார்மலாகவே. இப்போ வந்து மொத்தம் கஞ்சி வடிகட்டி ஒரு தேக்ஷால எடுத்துக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக பிரியாணி பண்ணும்போது எப்போவுமே கஞ்சி தேக்ஷால எடுத்துக்குங்க. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் வச்சுருக்கிறேன். ஸோ பாதி சாப்பாடு வந்து ஒரு பிளேட்டில் மொத்தம் எடுத்துடுறேன். பாதிக்கு பாதி கரெக்டாக எடுத்துடுங்க. ஸோ இது வந்து ரொம்ப கரெக்டான ஒரு ஐடியாவாக இருக்கும். நீங்கள் நான் பண்ணுறதை ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நானே கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து எல்லாமே பாதி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுட்டு இந்த குழம்பை வந்து மறுபடியும் ஆன் பண்ணி விட்டேன், ஸ்டவ் கொதிக்கட்டும்னு சொல்லி. இப்போ பாருங்கள், ஒரு குருமா ரேஞ்சுக்கு நல்லா திக்காக இருக்குது, கிரேவி ரேஞ்சுக்கு அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ மொத்தத்தையும் வந்து நான் அப்படியே இதில் ஊற்றிடுறேன். கொஞ்சம் கூட எண்ணெய் எதுவுமே மிஸ் ஆகாமல் இந்த மாதிரி நல்லா திருப்பி ஒரு அரிசி கூட ஒயிட்டாக தெரியக்கூடாது, ஓகேவா? கீழே இருக்கிற அரிசி இந்த மாதிரி பண்ணிவிட்டு, இந்த ஷேர்வாக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம நல்லா பர்ஃபெக்டாக மேலே இந்த சைடு சுற்றி மறுபடியும் அந்த கையில் பிடிச்சி இந்த சைடு போட்டுறேன். இப்போ கீழே இருக்கிற அரிசிக்கு வந்து ஷேர்வா எல்லாமே போயிட்டு அது கோட் ஆகிட்டு இருக்கும் ரெட் கலர். இப்போ வந்து நம்ம வச்சுருக்குறோம் இல்லையா கலர், ஃபுட் கலர், அது வந்து நான் வந்து ரெட் கலர் போட்டேன், அதுக்கப்புறம் எல்லோ கலர் போட்டேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் போட்டேன். எனக்கு டக்குன்னு ஃப்ளாக் மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஃப்ளாகில் ஏது எல்லோ கலர் அப்படின்னு சொல்லி டக்குன்னு நினச்சி, ஏன்னா ஃப்ளாக் கலர் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு சத்தியமாக மனசே வராது. நம்ம நாட்டோட எவ்வளோ பெரிய இது அது, அதை எப்படி சாப்பிட்றது? ஸோ எல்லோ கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஸோ அதோட வந்து கொஞ்சம் இந்த கேவடா வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ரோஸ் வாட்டர் அப்படின்னு எது உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் நல்லா அங்கேயே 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 ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக கொஞ்சம் ஊற்றிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடுங்க. அதோட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நான் ஒரு சார்கோல் துண்டு எடுத்து அதை ஒரு கப்பில் வச்சு அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் போட்டு விட்டுட்டேன். ஸோ நெய் ஆர் பட்டர் எது இருந்தாலும் சேர்த்துக்குங்க. ஸோ சார்கோல் அப்படின்னு சொல்ல நார்மலாக சொன்னால் ஒரு கறி துண்டு அது. ஸோ அதை வச்சுட்டு, ஸோ அதுக்கு மேலே நம்ம தவா ஆன் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு மேலே இதை வச்சு விட்டுட்டேன். கரெக்டாக ஒரு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் போதும். ரொம்ப ஒரு கால் மணி நேரம் எல்லாம் தேவையில்லை. 8 நிமிஷம் கூட அதிகம் தான் நினைக்கிறேன். ஸோ இது நான் வந்து கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் வச்சேன். ஸோ அது பர்ஃபெக்டாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த சூடு பிடிக்கணும் அந்த தவா அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டேன். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சதால் ஒரு 8 நிமிஷம் வைங்க. அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். வாவ் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துச்சு. என்ன ஒரு வாசனை, என்ன ஒரு ஃப்ளேவர்ஸ், எவ்வளோ மசாலா இருந்துச்சுன்னா அது அத்தனை ஃப்ளேவர்ஸும் அந்த பிரியாணியில் இறங்கி அவ்வளோ இருக்குது. ஆனால் இந்த பிரியாணி சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு இது இருக்குது, சாப்பிட்றதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணால் மட்டும் தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து பிரியாணி மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுடுங்க, ஓகேவா? ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போகிறேன் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து சாகிறது இல்லை, இது நைட் டைம். இது நம்ம இஃப்தாருக்கு வந்து எதுவுமே சாப்பிடல என் ஹஸ்பண்டு, நானும் சரி. அதனால் வந்து நான் இப்போ சாப்பிட்டுலாம் பிரியாணி அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து சாருக்கும் இது வச்சுப்போம். சாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுப்போம். ஸோ சாப்பாடு வச்சுட்டேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து அதோட ரிவ்யூ பர்ஃபெக்டாக கொடுப்பாரு. நான் தான் சொன்னேன் இல்லையா, நல்லா இல்லைன்னா அவர் அடித்து கேட்டாலும் நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டார். ஸோ இப்போ வந்து பிரியாணி சர்வ் பண்ணுறதுக்கு இப்படி மிக்ஸ் பண்ணாமல் மேலோட்டமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. கீழே வந்து அரிசி இருக்குது, நடுவில் வந்து மசாலா இருக்குது, மேலே வந்து கலர்ஃபுல்லான சாப்பாடு இருக்குது. ஸோ இது மூணையும் நீங்கள் ஒரே டைமில் இந்த மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டெக்கரேஷனுக்காக நான் மேலே தூவி விடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், ஹஸ்பண்ட் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். அந்த இஃப்தாரோட விலாக் வந்து இன்ஷால்லா நாளைக்கு இல்லை மறுநாள் நான் கண்டிப்பாக போடுறேன். அதோட டெமோ இதில் கொடுத்துருக்குறேன், பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்க?
என்ன இது கலர் கலர் இருக்கு?
இதை பார்த்து சத்தியமாக இந்த மாதிரி தான் ரியாக்ஷன் பண்ணார் அவர். ஸோ எண்டில் வந்து ரிவ்யூ கொடுப்பாரு. அதுக்கு முன்னாடி வந்து நான் சொன்னேன் இல்லையா, அப்கமிங் vlog, அதாவது இஃப்தார் vlog பார்க்கலாம். நான் இதுலேயே ஜாயின் பண்ணியிருப்பேன். ஆனால் இது கொஞ்சம் ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்குது. ஸோ அதனால் வந்து
கரெக்டாக நான் இது சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு உண்மையா. ஒன்றும் புரியலையா?
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
நிஜமாவே?
ம்.
வீடியோக்காகவா?
இல்ல இல்ல, பாக்குறது கலர் கலரா இருக்கு. ஆனா சாப்பிட்டா சேம் பிரியாணி டேஸ்ட் தான். நல்லா இருக்கு. Super super.